நீங்க அதாவது தமிழ்ல தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருந்தீங்களா அறுபத்தாறுக்கு அப்புறமா சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டீங்களா இல்ல நீங்க எப்படி? ஏன்னா நீங்க நிறைய லாங்குவேஜ் நடிச்சிட்டே இருந்தீங்க.
சென்னையிலே தான் இருந்தது. ஐம்பது வருஷம் சென்னையில தான்.
அப்பா, ஏன்னா எல்லா லாங்குவேஜுமே இங்க நடந்ததுனால சொல்றீங்களா?
ம். ஆமாமா. இண்டஸ்ட்ரியே இப்போ சென்னையில தானே இருந்தது. ஸோ ஆக ம் ஐம்பது வருஷம் அங்கே தான் இருந்தது.
சென்னையில தான் விஷ்ணுவர்தன் சாருமே அங்கதான் இருந்தாங்க.
ம். ஆமாம், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சென்னை. சென்னைக்கு வந்துடுவார்.
நீங்க உங்களோட பூர்வீகம் கன்னடம் அப்படின்றதுனால நிறைய படங்கள் அப்படி அமைஞ்சுதா உங்களுக்கு கன்னடத்துல? இல்லைன்னா நிறைய படங்கள் நீங்க கன்னட படங்கள் நிறைய பண்ணிருந்தீங்க இல்லையா? அந்த லாங்குவேஜ் பண்ணிருக்கீங்க படங்கள் இருந்தாலும் அதிகப்படியான படங்கள் கன்னட படங்கள் தான் நீங்க நடிச்சது.
இல்லைங்க, ஈக்குவல் தான். கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி அவ்வளோதான்.
கொஞ்சம் கொஞ்சம்
பட் ஈக்குவலாக எல்லாத்துலேயும் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் படங்கள் பண்ணியிருக்கேன் நான்.
ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபிலிம்ஸ் மேல பண்ணிருப்பீங்களே, நூத்தம்பது படங்கள் மேல பண்ணிருப்பீங்க எல்லாத்தையும் சேர்த்து.
ம்.
இரநூறு படங்கள், இரநூறு படங்கள்.
ஆ இருநூறு படம் பக்கம்.
எத்தனை லாங்குவேஜ் தெரியும் உங்களுக்கு?
கொஞ்சம் தான். கன்னடம், தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, மலையாளம் பேசுவேன். அது ஒன்று தான் கற்றுக்கல நான். எழுத கற்றுக்கல.
எழுது இதெல்லாம் எழுதுவீங்க?
இதெல்லாம் எழுத தெரியும்.
ஓ,
ஆமாம், இதெல்லாம் எழுத தெரியும்.
இங்கிலீஷ் பேசுவீங்க கண்டிப்பா.
படிக்க தெரியும்.
இப்பயே
இங்கிலீஷ் பேசுவேன். ஸோ உருது கற்றுக்கிட்டு இருந்தோம் நானும் இவரும்.
சேர்ந்து சேர்ந்து
ஆமாம், உருது கற்றுக்கிட்டு இருந்தோம்.